ஹாய், ஹலோ, வணக்கம். Welcome to ViNai Properties. இன்றைக்கி தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்கணும், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சேலம் மற்றும் ஏற்காடில் நம்ம போகிற வீடியோ கண்டினியூஸாக வந்து உங்களை ரீச் ஆகும். வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற இடம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா சேலம் ஏற்காடுங்க. கரெக்டாக ஏற்காடுலேருந்து நாகலூர், நாகலூருக்கு ஒரு ஏழு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் NRI layout. ஏற்காடில் இடம் தர்றவங்க எல்லாருக்குமே NRI layout தெரியும். NRI லேஅவுட்டுக்கு அப்படியே நேர் பக்கத்தில் இருக்கிற அட்ஜாயிண்ட் தாங்க. இது வந்து டாக்டர்ஸ்க்காக போட்ட ஒரு பெரிய லேஅவுட்டு. சுற்றிலும் பார்த்தீங்கன்னா ஒரு இயற்கை எழில் சூழ்ந்த மாதிரி ஒரு பக்கா லேஅவுட் தான். ரோடு இந்த மாதிரி ரோடு எங்கேயுமே பார்த்துருக்க மாட்டீங்க. ஏன்னா ஃபுல்லாக முப்பது அடிக்குமே ஃப்ளவர் பிளாக் போட்ட ரோடு. ஒன்று ஒன்றும் பக்கத்தில் எல்லாமே சின்ன சின்ன ரோடுங்க விட்டுருக்காங்க. உள்ளே நாலஞ்சு வீடு ஆயிருக்கு. ஏற்காடில் எனக்கு இயற்கையாக ஒரு இடம் வேணும், அதுவும் வந்து ஒரு ஏக்கர் ரெண்டு ஏக்கர் இல்லாமல் ஒரு சின்ன சா ஒரு இருபத்தோரு சென்ட்டு இருபத்தி ரெண்டு சென்ட்டு இயற்கை எழில் மிகுந்த ஒரு இடமா இருக்கணும். சுற்றிலும் காப்பி எஸ்டேட் silverwork இருக்குன்னா இதுதான் சரியான இடங்க. நீங்கள் வீடியோவில் பார்க்கலே தெரியும், ஃபுல்லாகவே பெப்பரு silverwork coffee இருக்கிற ஒரு ஃப்ளாட் தான். மொத்தமே அஞ்சு ஃப்ளாட் தாங்க அவங்க பிரித்தாங்க, இருபத்தொரு இருபத்தொரு சென்ட்டு. அதில் ஒரு ஃப்ளாட் வந்து இப்போ நம்ம சேலுக்கு வந்திருக்குங்க. அதுதான் நீங்கள் லைவாக கண் கூட பார்க்குறீங்க. மொத்தம் வந்து பார்த்திங்கன்னா இருபத்தி ஒரு சென்ட்டு. விலை பார்த்திங்கன்னா தொள்ளாயிரரூபா தான் சொல்கிறாங்க. அதுலேயும் Slightly Negotiable தான். நம்ம சொல்கிற ரேட்டுக்கு வாங்க போகிறதுல நமக்கு பிடிச்சிருந்தா பார்த்துட்டு நம்ம லைவாக வாங்க போகிறோம். பக்கா லீகலுங்க. உள்ள நம்மளுடைய சைட்டுக்கு பக்கத்துலேயே ஒரு பெரிய பங்களா வீடு இருக்குங்க. ஃபர்தர் டீட்டெயில் எது வேணாலும் ஸ்க்ரீன் உள்ள நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். இதில் தான் மூணாம் நம்பர் ஃப்ளாட்டு சேலுங்க. Thank you, நன்றி, வணக்கம்.